இன்றைய மன்னா ஆதியாகமம் 28வது அதிகாரம் 13வது வசனம். ஆதியாகமம் 28:13. அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். இந்த வார்த்தை கர்த்தரால் யாக்கோபுக்கு கொடுக்கப்பட்டது. நேற்று தினத்துல நான் சொன்னேன், கர்த்தர் எப்படி ஈசாக்கை ஆசீர்வதித்தார். ஈசாக்குக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தார், உன் சந்ததியும் பெருக பண்ணுவேன், ஆசீர்வதிப்பேன். அந்த ஈசாக்குடைய மகன் தான் இந்த யாக்கோபு. இந்த யாக்கோபை கர்த்தர் சந்திக்கிறார். இந்த யாக்கோபுக்கு கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். என்ன சொல்கிறார்? நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். சொப்பனத்தின் மூலமாய் கர்த்தர் இந்த யாக்கோபை சந்தித்து இந்த ஆசீர்வாதத்தை, இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். நேற்று தினத்துல சொன்ன தலைமுறை தலைமுறையாக ஆசீர்வதிக்கிற தேவன் ஈசாக்கின் மகனாகிய யாக்கோபை ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதிக்கும் சொல்கிறார், உன் சந்ததிக்கும் தருவேன் என்கிறார். உங்களுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஒரு சந்திப்பை வைத்திருக்கிறார். எப்படி யாக்கோபுக்கு ஒரு சந்திப்பை வைத்திருந்தாரோ அதே போல உங்களுடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தர் ஒரு சந்திப்பை வைத்திருக்கிறார். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய சந்திப்பு வரும்போது அது அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றும். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை அவங்க வாழ்க்கைக்குள்ளாக கொண்டு வரும். இந்த சமயத்துல யாக்கோபு பெற்றோரை விட்டு தன்னுடைய மாமாவின் ஊருக்கு சென்று கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் எங்கு இருக்கிறார், உயிரோடு இருக்கிறாரா என்று பல கேள்விகளுக்கு பதில் இல்லாதவராய் புறப்பட்டு போனார். அந்த போகிற வழியில் தான் கர்த்தர் அவரை சந்தித்து அவருக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அநேக பெற்றோர் உங்க பிள்ளைங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்க. உங்க பிள்ளைங்களுக்கு கர்த்தர் ஒரு சந்திப்பை வைத்திருக்கிறார். ஏனென்றால் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை உங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வர விரும்புகிறார். கர்த்தருடைய சந்திப்பின் மூலமாக அவங்க வாழ்க்கைக்குள்ளாக இந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வருவார். உங்களுடைய ஜெபங்கள் ஒரு நாளும் வீண் போகாது. உங்கள் பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஒரு சந்திப்பை வைத்திருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரை, யாக்கோபை சந்தித்தவர் ஒவ்வொருவரையும் சந்திப்பீராக. ஆண்டவரே, ஒரு சரியான நேரத்துல அந்த மகனை யாக்கோபை சந்தித்து வாக்குத்தத்தத்தை கொடுத்தீர், உம்முடைய வார்த்தைகளை கொடுத்தீர், உம்முடைய ஆசீர்வாதத்தை கொடுத்தீர். அதே போல நான் ஜெபிக்கிறேன், எங்களுடைய பிள்ளைகள் எல்லாரும் உம்மால் சந்திக்கப்படட்டும். சிறு பிள்ளைகளோ, வாலிப பிள்ளைகளோ, அல்லது திருமணமான பிள்ளைகளோ, யாராயிருந்தாலும் அந்த பெற்றோருடைய ஜெபத்தை நினைவு கூர்ந்து கர்த்தர் அவங்களுடைய பிள்ளைகளை சந்திப்பீராக, பிள்ளைகளின் பிள்ளைகளை சந்திப்பீராக, அவங்களுக்கு வேண்டிய அற்புதத்தை கர்த்தர் செய்வீராக. ஒரு தெய்வீக சந்திப்பு உண்டாவதாக. உம்முடைய ஆசீர்வாதங்கள் அவங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில இறங்கி வருவதாக. அற்புதங்களை செய்யுங்க, நன்மைகளை செய்யுங்க, பெரிய காரியங்களை செய்ய போறக்கா நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.